ஒரு சமூகத்துடைய உணர்வையும் மதிக்க தெரிஞ்ச ஜாழ்பாண தமிழன் தேசிய தலைவனுடன் வரலாற்றுல பிறந்து வளர்ந்து இன்றைக்கும் தயாராக இருக்கிற ஒரு தமிழன் மறுபடியும் வைத்தியசாலையிலே கால் வெட்டப்பட்டு வயிற்றிலே காயப்பட்டு திருவோணமலைக்கு கொண்டு வரப்பட்டு பதவியா வைத்தியசாலையை கொண்டு வர காணாமல் இன்று அதே மாதிரி எத்தனையோ உயிரினங்கள் தங்களுடைய காணாமல் உறவுகளுக்காக வைத்தியசாலையில் வைத்து ராணுவத்திரம் கொடுத்திருக்கிறோம் டிராக்டர்களில் கொடுத்து சகோதரங்களை கொடுத்திருக்கிறோம் எப்போதுமே இது சம்பந்தமாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொன்ன ஜனாதிபதியினுடன் அவருடைய கட்சிக்காரன் நான் கேட்கிறேன் வைத்தியசாலைக்கு அடித்த செயல்கள் உங்களுக்கு தெரியவில்லையா பரவாயில்லை எதிராக சொன்னார் என்ற காரணத்திற்காக இனப்படுகொலை நடக்கவில்லை முள்ளிவாய்க்காலிலே என்னுடைய உறவுகள் சாகவில்லை என்று சொன்னதற்கு பரிகாரமாக கேபினட்டில் கொடுத்து போர்ட் சர்டிபிகேஷன் கொடுத்து அவரை வைத்தியசாலையில் அமர்த்தி வந்திருக்கிறது வெளிநாட்டில் இருந்து எங்களுடைய ரத்த சொந்தங்கள் ஹோனரபிள் மெம்பர் ராமநாதன் அர்ஜுனா யூ ஹேவ் செவன் மினிட்ஸ் Uh, good afternoon, everybody. Uh, as a doctor and uh, was a former medical administrator, I have to uh, tell something. I would like to speak in Tamil. Uh, இறந்த நாட்களில் இருந்து வடக்கு கிழக்கு நான் நீங்கள் நினைக்கலாம் நான் இப்போது ஜாதிவாதி அதாவது வந்து இனம் சம்பந்தமான விடயம் கதைக்கிறேன் என்று அதுக்கு உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்லிவிடுதை கதைக்கிறேன் ஜாழ்ப்பாண்டத்தில் நடந்த தையிட்டு விகாரையை இடிக்க சொல்லி என்னுடைய பக்கத்தில் இருந்தவர்கள் சொன்னபோது தையிட்டி விகாரை என்பது மதம் சம்பந்தமானது இடிக்க இடிக்கக்கூடாது என்று சொன்னவன் நான் அந்த அடிப்படை அடியிலே வடிக்கு வடக்கு கிழக்கிலே சிறுபான்மை இனமாகிய எங்களுடைய தமிழ் இனம் முஸ்லீம் இனம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ஹம்டி பஸ்லீன் எனப்படுகின்ற மூன்று வயசு குழந்தை எல்லாரச்சிலே அவருடைய ரெண்டு கிட்னிகளையும் வெட்டி போது லாபகமாக அந்த கன்சர்டனை இலங்கையிலிருந்து வெளியேற்றி அனுப்பின வரலாற்றிலிருந்து நாங்கள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் சிந்துஜா எனப்படுகின்ற பெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மன்னார் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு இரவு பன்னெண்டு மணிக்கு அது அனுமதிக்கப்பட்டு காலமை ஏழு மணி வரைக்கும் அந்த பெண்ணை அந்த குழந்தையை யாருமே பார்க்கவில்லை அந்த தாய் பால் கொடுத்து கொண்டிருக்கும் போது அப்படியே விழுந்து மரணித்தவள் இன்று வரைக்கும் அதனால் தான் நான் சிறை சென்றேன் பேராதனை வைத்தியசாலையில் நான் வேலை செய்கின்ற போது எனக்கு சொல்லப்பட்டது அந்த குல அந்த குல அந்த தாயினுடைய மரணம் சம்பந்தமாக கேளுங்க என்று அதன் போது நான் அந்த வைத்தியசாலைக்கு போனதற்காக வழக்கு பதியப்பட்டு ஐந்து நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டவன் நான் இன்று வரை எங்களுடைய சுகாதார அமைச்சு சம்பந்தப்பட்ட வைத்தியர்களையோ சம்பந்தப்பட்ட தாதியர்களையோ எந்த கேள்விக்கும் முற்படுத்தவில்லை ஏஆர் எனப்படுகின்ற பொய்யான வழக்கு பதிந்த போலீசாரை நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது பி என்ற அடிப்படையில் பதிய சொல்லி அவர்களுக்கு எந்த அழைப்பானையும் சுகாதார அமைச்சில் இருந்து ஒரு டிசிசி மீட்டிங் கூப்பிட்டு சிரித்திருக்கிறார்கள் அந்த குழந்தை இறந்தது அந்த தாய் இப்போது அந்த நாலு மாத குழந்தைக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை அதே மாதிரி கிளிநொச்சி வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சி வைத்தியசாலையில் கூட ஒரு கற்பிணி தாய் அனுமதிக்கப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் கெமரேஜ் மூலமாக இறந்திருக்கிறார் ஆனால் இதுவரைக்குமே எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எங்களுடைய சுகாதார அமைச்சருக்கு தெரியும் ஜாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என்பது வடக்குக்கு மட்டுமல்ல தெற்குக்குமே ஒரு பிரதான பிரதானமான வைத்தியசாலை சம்பந்தப்பட்ட சுகாதார அமைச்சர் மட்டுமல்ல

தந்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புதுமாத்தலன் வைத்தியசாலையிலே கால் வெட்டப்பட்டு வயிற்றிலே காயப்பட்டு திருவோணமலைக்கு கொண்டு வரப்பட்டு பதவியா வைத்தியசாலையை காணாமல் ஆக்கப்பட்டிருக்கார் இன்று அதே மாதிரி எத்தனையோ உயிரினங்கள் தங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக வைத்தியசாலையில் வைத்து ராணுவத்திரம் கொடுத்திருக்கிறோம் டிராக்டர்களில் கொடுத்து சகோதரங்களை கொடுத்திருக்கிறோம் எப்போதுமே இது சம்பந்தமாக நாங்கள் கடவடிக்கை எடுக்கவில்லை முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொன்ன ஜனாதிபதியினுடைய அவருடைய கட்சிக்காரன் நான் கேட்கிறேன்

வைத்தியசாலையில் இருந்து அந்த பவசரா எனப்படுபவரை தானாகவே ரிலீஸ் செய்திருக்கிறார் அது சம்பந்தமா டிசிஜி கூட்ட கூட்டத்தில் நான் கதைத்த போது அங்கே இனம் மதம் என்று சொல்லுகிறார்கள் இனம் மதம் என்று சொல்கிறேன் ஒரு வைத்தியசால ஒரு விகாரியை விஹாரியை இடிக்கக்கூடாது சொன்ன ஒரே ஒரு தமிழர் ஜாழ்ப்பாணத்தில் பிறந்த ஒரே ஒரு தமிழர் ஒரு விகாரியை இடிக்க கூடாது இப்போ பக்கத்தில் இருப்பவர்கள் யாரையுமே காணவில்லை கே கேசில் கட்டப்பட்ட தைஐடி விஹாரியை இடிக்க வேண்டும் என்று ஜனாதிபதியையும் கேட்டு அரசியல்வாதியிலிருந்து தனித்து நிற்கிறேன் ஒரு சமூகத்தின் மதத்தையும் ஒரு சமூகத்துடைய உணர்வையும் மதிக்க தெரிஞ்ச ஜாழ்ப்பான தமிழன் தேசிய தலைவனின்ற வரலாற்றில் பிறந்து வளர்ந்து இன்றைக்கும் சா தயாராக இருக்கிற ஒரு தமிழன் மறுபடியும் சொல்லுறேன் வடக்கு கிழக்கில் வைத்தியசாலையில் உங்களுக்கு தெரியும் ஹம ஃபசி என்ற குழந்தை இன்று வரை தன்னுடைய கொலைக்காக அவருடைய தந்தையார் ஒரு முஸ்லீம் சந்தையார் சுகாதார அமைச்சுக்கு வெளியே

அவர் வந்து இனப்படுகொலையை எதிராக சொன்னார் என்ற காரணத்திற்காக இனப்படுகொலை நடக்கவில்லை முள்ளிவாய்க்களிலே என்னுடைய உறவுகள் சாகவில்லை என்று சொன்னதற்கு பரிகாரமாக கேபினெட்டில் கொடுத்து போர்ட்ஸ் சர்டிஃபிகேஷன் கொடுத்து அவரை வைத்தியசாலையில் அமர்த்தி வந்திருக்கிறது வெளிநாட்டில் இருந்து எங்களுடைய ரத்த சொந்தங்கள் கோடி கோடியாக எங்களுடைய வைத்தியசாலைக்கு அனுப்பி கொண்டு இருக்கிறார்கள் அதில் ஏதாவது ஒரு கணக்கு எங்களுடைய சோதார அமைச்சிக்கு தெரியுமா என்று நான் கனவுடன் கேட்டுக்கொள்றேன் தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று பார்த்தால் அவர் ஒரு வீடியோ போடுகிறார் தான் கண் வைத்தியசாலையை

வெள்ளைப்பணமாக மாற்று அதேபோல் போல் இவ்வாறான விடயங்கள் கணக்க இருக்கிறது

அதிலே அதில் இருநூறு மில்லியன் சம்பந்தப்பட்ட இன்னொரு இப்போது பாராளுமன்றமாக இருக்கிறவர் வவுனியா வைத்தியசாலைக்கு அந்த காசை சூறையாடி ஆனால் அந்த அது சம்பந்தமாக சும சுகாதாரம் அமைச்சு ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா என்று கேட்டால் இல்லை நாங்கள் கல்லறை பிடிக்கிறோம் என்று வந்த நாங்கள் இப்போது கல்லறை பாதுகாக்கிறோம் முடிந்தால் உங்களால் தங்கமூத்த சத்தியமூர்த்தியினுடைய வெல்ஃபேர் சொசைட்டியில் இருந்து அவர் இவ்வளவு பணம் வெளிநாட்டில் இருந்து எடுக்கிறார் என்பதை உங்களால் முடிந்தால் செய்ய முடியுமா இருந்தால் நான் எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதிக்கு நான் கொடுத்த ஆதரவை திருப்பி தருகிறேன் ஏனென்றால் வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு தமிழ் பேசுற இனம் நாங்கள் ஒரு வேறு மொழி பேசுற இனம் ஆனால் நாங்கள் புத்த மதத்தை மதிக்கிறோம் தான் சொன்னேன் ஒரு நிமிடம் தாருங்கள் அதனால் தான் சொன்னேன் இன்னும் மத பேதமின்றி நாங்கள் ஒன்றாக வாழுவோம் என்று நன்றி இந்த உயரிய சபையிலே இன்னும் எழுபத்தேழாவது நாளுக்கு பிறகு சுதந்திர சேந்தருக்கு பிறகு உண்மையான சுதந்திரத்தை உணர்வதாக நான் விள விளைகிறேன் ஏனென்றால் எழுபத்தேழு நாட்களுக்கு பிறகு எனக்கு கதை கான்கொழி தந்துருக்கிறதாக நன்றி வணக்கம் கரு மதுரை சனிவிரத்னம் திரை துமா துமாட்டு மினி துஹா தத்துக்கு காலையாகி Karu mula sonar udah mantidum ya.